அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடல் பெருவாயின் முள்ளியார் இயற்றிய ஆசார கோவை. இந்த ஆச்சார கோவை அப்படின்னா ஆச்சாரம், ஆச்சாரம் என்பது தூய்மை. இதெல்லாம் வாழ்க்கைக்கு மிக தூய்மையும் நலமும் நலன் நன்மை தரக்கூடியது. ஆச்சாரம் அப்படின்றால் நன்மை என்று பொருள், தூய்மை என்று பொருள்படும். கீழ்கண்ட பாடலுக்கு விளக்கம், அதாவது நன்றியோடு இருத்தல், பொறுமையோடு இருத்தல், பிறரிடம் இன்சொல் சொல்லுதல், எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாமை, கல்வி வாழ்நாள் முழுவதும் கல்வி கற்று, நாம் மாணவர்கள் இந்த உலகத்தில் சிறு துரும்பு, நாம் கல்வி நாள்தோறும் கற்றுக்கொண்டு ஏதாவது ஒன்று கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்வியோடு இருத்தல், பிறருக்கு முடிந்த அளவு உதவி செய்தல், அறிவுடைமை, நல்லவர்களோடு நட்டல் என்றால் சேர்தல், நல்லவர்களோடு சேர்தல், இவை எட்டும் ஆச்சாரம். அதாவது ஆச்சாரம்னா தூய்மையான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் விதை, வித்து, வித்து என்றால் விதை என்று பொருள்படும். இந்த எட்டும், மேற்கண்ட எட்டும் இருந்தால் நம் வாழ்க்கைக்கு தூய்மையான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் விதை என்று பெருவாயின் முள்ளியார் நமக்கு ஆசார கோவையின் மூலம் எடுத்து உரைக்கிறார். மிக்க நன்றி.